சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து ஓட்டுநரை நடத்துனர் காலணியால் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், சொல்லுங்க, அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் இடையேயான இந்த மோதல் சம்பவம் குறித்து விரிவா விளக்குங்க.
சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து விழுப்புரத்துக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் அரசு போக்குவரத்து கழக பஸ்கள் இயக்கப்படுகிறது. குறிப்பாக விழுப்புரம் கோட்டத்தினுடைய கிளை 1 சேர்ந்த பேருந்து ஓட்டுநர் விவேகானந்தனுக்கும் கள்ளக்குறிச்சி கிளையின் 1 பணிமனையைச் சேர்ந்த நடத்துனர் இருவரிடையே பஸ்ஸை யார் முதலில் எடுப்பது என்ற பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இந்த பிரச்சனை இன்று மட்டுமின்றி கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக நீடித்து வந்துள்ளது. இது குறித்து அதிகாரிகளுக்கு இவர்கள் இரண்டு தரப்பினர் புகார் அளித்தும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமையான இன்று காலையில் விழுப்புரம் கோட்டத்தினுடைய கள்ளக்குறிச்சி பணிமனை பஸ் உள்ளே வந்த நிலையில் அதனை விழுப்புரம் கிளை கோட்ட டிரைவர் தடுத்துள்ளார். இதனால் இரண்டு பேருக்கிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் கள்ளக்குறிச்சி பணிமனையை சேர்ந்த நடத்துனர் அவர் மீது விழுப்புரம் கோட்டத்தைச் சேர்ந்த விவேகானந்தன் பஸ்ஸை மோதுவது போல் சென்றுள்ளார். சென்று சிறிது தூரத்தில், அதாவது 100 மீட்டர் தூரத்தில் பஸ்ஸை நிறுத்தியுள்ளார். அப்போது பஸ்ஸில் பயணிகளும் இருந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கண்டக்டர் நேரடியாக அவரின் இருக்கைக்கே சென்று, குறிப்பாக விவேகானந்தன் இருக்கைக்கே சென்று அவரிடம் வாக்குவாதத்தில் ஏற்பட்டதோடு அவர் எதிர்பார்க்காத வகையில் காலணியால் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதனை பயணிகளும் அதிர்ச்சியுடன் பார்த்தபோது, பயணிகள் விளக்கம் கேட்டபோது இரண்டு பேருக்கும் இடையே ஆபாச வார்த்தைகளால் திட்டியதோடு இரண்டு பேரும் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். பயணிகள் மத்தியில் நடந்த இந்த சம்பவம் பயணிகளுக்கு மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் விவேகானந்தன் தன்னை டிரைவர் கொலை செய்திருப்பார் என பயணிகளிடம் தெரிவித்ததும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதாவது கடந்த ஜூன் 9ஆம் தேதி மதுரை மாட்டுத்தாவணி பஸ் நிலையத்தில் தாராபுரம் ஓட்டுநர் கணேசன் தூங்கினார் என்பதற்காக உதவி மேலாளர் மாரிமுத்து அவரை காலணியால் அடித்த சம்பவம் அரங்கேறியது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இதனுடைய நினைவுகள் கூட மாறாத நிலையில் போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் மத்தியில் தற்போது இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை வீடியோ எடுத்த சக தொழிலாளர்கள் இரண்டு தொழிலாளர்களும் செருப்பால் தாக்கிக் கொண்ட சம்பவத்தை அப்படியே சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். அது மட்டுமின்றி போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் வாட்ஸ்அப், பேஸ்புக் குரூப்புகளும் இது உலா வருகிறது. இந்த சம்பவம் போக்குவரத்து கழக தொழிலாளர் மட்டுமின்றி பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் கிளாம்பாக்கத்தில் மட்டுமின்றி தமிழகத்தின் முக்கிய நகரங்கள் அனைத்து பஸ் ஸ்டாண்டுகளில் இது போன்ற சம்பவங்கள் நடந்துதான் வருகிறது. இதற்கு அரசும் போக்குவரத்து கழக அதிகாரிகளும் தான் முடிவு கட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எனவே அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கும் தனியார் பஸ் ஊழியர்களுக்கு தான் இது போன்ற சம்பவங்கள் நடந்தது. தற்போது முதல் முறையாக போக்குவரத்து கழக தொழிலாளர்களை தங்களுக்குள் பஸ்ஸை யார் முந்தி எடுத்துச் செல்வது என்பதில் ஏற்பட்ட பிரச்சனையால் காலணியால் தாக்கிய சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என போக்குவரத்து கழக தொழிற்சங்க நிர்வாகிகள் அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ரம்யா.
விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கண்ணன்.